தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தோளில் சுமந்து உலகை காட்டுபவர் தந்தை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. விளையாடியது சூதாட்டம் என்றாலும் சகுனியால் எப்படி ஒவ்வொரு முறையும் ஜெயிக்க முடிந்தது? சகுனியின் தந்தை சுபலன் தனது வலது கரத்தை வெட்டி, மகனே, என்னுடைய இந்த கையின் எலும்புகளை கொண்டு நீ தாயக்கட்டைகளை உருவாக்கு. நீ எந்த எண்களை விளையாடும் போது கேட்டாலும் அந்த எண் உனக்கு கிடைக்கும். உன் மதி நுட்பத்தாலும் சூழ்ச்சியாலும் இந்த உலகை நீ வெல்வாய் என்று ஆசிர்வதித்தார். அதனால்தான் சகுனியை யாராலும் வெல்ல முடியாது. தோளில் சுமந்து உலகை காட்டுபவர் தந்தை. அன்னை தன் வயிற்றில் பத்து மாதங்கள் நம்மை சுமந்தாலும் ஆயுள் வரை நெஞ்சில் சுமப்பவர் தந்தை. இந்த உலகிற்கு கொண்டு வந்து அன்னை அறிமுகப்படுத்தும் முதல் விஐபி அப்பா. எட்டி உதைத்த கால்களை கட்டி அணைத்து பூரித்து போவார். தந்தை என்பவர் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புகிறார். வாழ்க்கை சக்கரத்தில் நாம் வசதியாக வாழ்வதற்கு ஓயாமல் சுழலும் அன்பு சக்கரம் அப்பா.